வெற்றிச்செல்வன் சார், முதல்ல அந்த கருத்தை வைங்க, அப்புறம் நம்ம மைய பண்ணிட்டு போகலாம்.
அதாவது குறிப்பாக இந்த என்கவுண்டர்ஸ் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதை வந்து இப்போ நீதிமன்றம் எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து ஃபேக் என்கவுண்டர்ஸ் அப்படின்னு. இப்போ encounter அப்படிங்கிறது என்னென்னா, இரண்டு நபர்களுக்கு இடையே ஒரு மோதல் நிகழ்குது அப்படின்னா அதை நான் encounter அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இராணுவம் இது அவங்களுக்கு எதிரான அகேன்ஸ்ட் ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஆர்ம்ஸ் வச்சு ஃபைட் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் அடித்துக்கலாம், அது வந்து encounter சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம், சரி
ஆனால் இந்த நிகழ்வுகள்லாம் அப்படி தான் நிகழப்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்கிறது தான் வந்துட்டு நம்ம கிடைச்ச தொடர்ச்சியாக பல்வேறு விதமான விசாரணை மூலம் தெரிய வருகின்றது.
சரி,
ஸோ அதெல்லாம் வந்து ஃபேக் என்கவுண்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அடிப்படையில் நாம் ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். சட்ட ரீதியாக உங்கள் உடைமை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் உங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் நீங்கள் போதுமான அளவுக்கு பலத்தை வந்து பயன்படுத்தலாம். அந்த உரிமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. இது வந்து போலீஸ்க்கு மட்டும் இருக்கக்கூடியதில், மிலிட்ரி, ஆமாம், மிலிட்ரிக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு ரைட் கிடையாது அப்படிங்கிறத ஈவன் இண்டிவிஜுவல் பர்ஸ் அப்படிங்கிற செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு பண்ணலாம்.
அது இயற்கையான உரிமையும் கூட எல்லாருக்கும்,
அப்போ அந்த செல்ஃப் டிஃபென்ஸில் நான் வந்து என்னை வந்து ஒருத்தர் நபர் தாக்க வந்தார், எனக்கு செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக நான் செஞ்சேன், பலத்தை பயன்படுத்தினேன், இல்லை ஆயுதத்தை வந்து பயன்படுத்தினேன், அவர் இறந்து போகிறார் அப்படின்னா, இப்போது இந்த இடத்துல அவர் செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் செஞ்சார் அப்படிங்கிற அந்த முடிவு எடுக்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா? அதன் அடிப்படையில் அவர் மேல் வந்து நடவடிக்கை எடுக்கப்படுமா வேண்டாமா? செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக நீங்கள் வந்து ஒரு சம்பவம், ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு செயல் செய்கிறீங்க, ஒரு கடுமையான தாக்குதல் நடத்துறீங்க, அதில் நபரும் இறந்து போகிறார் அப்படின்னா அது வந்து கொலையாக கருதப்படாது. Culpable homicide not amounting to murder.
அவ்வளோதான்.
அது வந்து ஹோமிசைடு, அது வந்து ஒரு மரணம் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு, ஆனால் அது கொலையாக கருதப்படாது. அப்போ இந்த இடத்துல இதை வந்து யார் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், எங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், நீதிமன்றத்தின் மூலமாக ஆன் ட்ரையல் எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அப்போ என்னென்னா, ஒரு encounter நடக்கப்பது அப்படின்னா போலீஸோட வெர்ஷன் இதுதான் இருந்தாலுமே அது முறைப்படியாக பதிவு செய்யப்பட்டு இது வந்து வழக்கமாக 174 பழைய சிஆர்பி செக்ஷனில் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. வந்து பார்த்திங்கன்னா சஸ்பிஷியஸ் டெத் அப்படின்னு ஒரு சந்தேகத்துக்கு கூடிய மரணம்.
சந்தேகத்துக்குரிய மர்ம மரணம்
அப்புறம் வந்து ஆடியோடைய ஒரு என்கொயரி இருந்துச்சு.
என்கொயரி இருக்கும்
இப்போ வந்து நம்ம ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டினுடைய என்கொயரின்னு மாற்றுறாங்க. அவர் வந்து ஒரு என்கொயரி பண்ணார். அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி ட்ரையல் நடக்கணும். அந்த ட்ரையலில் இப்போ என்னென்னா, இந்த மாதிரி வழக்குகளில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் மேற்கொண்டுபட்டு விசாரிக்கப்பட்டு அதில் ஒரு இறுதியான தீர்வு எட்டப்பட்டது அப்படின்னு நிகழ்வு நடக்கல.
இல்லை
அதுதான் பேசிக்கான விஷயம். அதாவது என்னென்னா, உங்கள் உயிரையும் உடமை பாதுகாத்துக் கொள்வதற்காக உங்களுக்கு கூட இந்த ரைட்டை நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் மீடியாட்ட சொல்லிட்டாலே வந்து போதும் அப்படின்னு நிலைமை இருக்குங்களா? இப்போ அதுதான் பிரச்சனை. அப்போ என்னன்னா, அதை வந்து நாங்கள் நீதிமன்றத்துக்கு மூலமாக நிரூபிக்கப்பட்டு இவை அனைத்துமே போதுமான காரணத்தின் அடிப்படையில் நிகழ்த்தப்பட்டிருக்கு. இது எல்லாமே உண்மையான என்கவுண்டர்ஸ் தான், இது ஃபேக் என்கவுண்டர்ஸ் இல்லை அப்படிங்கிற இல்லைங்களா?
இருக்கு.
அது இல்லை. அந்த அந்த லையபிலிட்டி, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது போலீஸ் மேலே வந்துட்டு இங்கே ஃபிக்ஸ் பண்ணப்படலை.
ஸோ காவல்துறைக்கு லயபிலிட்டி இருக்குது.
ஆமாம், ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது.
அந்த responsibility liability police officer has to take more response. ஆனால் இதுவரை ரெஸ்பான்சிபிளாக அவங்க encounter பண்ணியிருக்கிறாங்களா? இல்லை.
இல்லை. அப்போ
கையில் ஒரு கெட்டை போட்டுட்டு படுத்து கிடக்கிறது மட்டும்தான் காட்சிப்படுத்தப்படுகிறது.
இது அப்போ தொடர்ச்சியாக நடக்கும். அப்போ உச்சநீதிமன்றத்தில் குறித்தான வழக்கில் வரும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ப்ரிலிமினரி என்கொயரி இருக்கணும். அதன் அடிப்படையில் தெரிய வந்தால் கண்டிப்பாக எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கணும்.
பதிவு செய்யணும்.
பதிவு பண்ண 302ல் நீங்கள் வந்துட்டு பதிவு செய்யணும் அப்படிங்கிறது முன்னாடியே இருந்ததில்லை. அப்போது அந்த கொலை வழக்காக இதை வந்து கன்சிடர் பண்ணி அந்த ஆன் ட்ரையலில் இது செல்ஃப் டிஃபென்ஸ் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்துட்டு விடுதலை பெற வேண்டியது அவர் மேலே இருக்குது. அந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப் அப்படின்னு நகரணும். அப்போ இப்படியான முறைமைகள் இங்கே நடக்கப்படுகின்றதா? அப்படி இல்லாத பட்சத்தில் அப்போ என்னென்னா, அப்போ நீ போலீஸ்க்கு வந்துட்டு ஓவர் அதிகாரம் கொடுக்குறீங்க. அப்போ வந்து ஒரு போலீசிங் ஸ்டேட்டாக வந்து மாறுது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய அடிப்படையான பிரச்சனையான. அப்போ நம்ம வந்து ஒரு சட்டத்தின் ஆட்சின்னு சொல்லுகின்ற போது ரூல் ஆஃப் லா அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்கும் இங்கே சட்டம் அப்படின்னு சமமாக இருக்குது. அப்போது இந்த சட்டத்தின்படி ஒரு குற்றவாளி இருக்கிறார்கள் என்றால் சட்டத்தின்படி விசாரிக்கப்பட்டு அவருக்கு வந்து தண்டனை வழங்கப்படும். அந்த அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. கேபிட்டல் பனிஷ்மெண்ட் வரைக்கும் வழங்கலாம் நாம வந்து. ஆனால் காவல்துறை இந்த அதிகாரத்தை தன்னோட கையில் எடுத்துக்கிட்டு இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற பேரில் வந்து சில விஷயத்துக்கு வந்து என்ன ஒரு மீடியாவுக்காகவோ இல்லை வந்து ஒரு மீடியா ட்ரையல் நடக்குது அல்லது ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் வந்து நமக்கு அகேன்ஸ்டாக இருக்குது என்பதற்காகவோ தொடர்ச்சியாக இப்படியான நிகழ்வு நடத்துவதுங்களா? இப்போ போன கடந்த வாரத்தில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ச்சியாக இப்படி என்கவுண்டர்ஸ் டெத் அப்படிங்கிறது பார்க்குறோம். அப்போ இவை அனைத்துமே வந்து போலீஸை வந்து நீங்கள் அதிகமான எம்பவர் பண்ணுறது அப்படிங்களா? இது வந்து சமூகத்திற்கு மிகவும் கேடு விளைவிக்கும், நம்மளோட டெமோக்ராட்டிக் ரைட்டை வந்துட்டு உடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக வந்து பார்க்கணும்.
இப்போது வெற்றி செல்வன்ட்ட ஒரு சம்பவத்தை கேட்குறேன். ஆம்ஸ்ட்ராங் கொலை வந்து the time it was completely hectic talk is going on amid the society, இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுகிறது. ஆனால் திருவேங்கடத்தை எதுக்கு கொலை செஞ்சாங்க? ஒரு சந்தேகம் வருது எனக்கு, கேட்குறேன். ஒரே ஒற்றை திருவேங்கடம், அவன் கூலிக்கு கொலை செய்கிறானா வெற்றவனா இருக்கட்டும், அது சொல்ல 50 போலீஸ் சுற்றி வருகின்ற போது அவனை எதற்கு கூட கொலை செய்தார்கள்? சீசிங் ராஜா, இதுக்கெல்லாம் பல சந்தேகங்கள் இருக்கிறது அல்லவா?
நிறைய
ஒருவர் அப்படியானால் போலீஸ் வந்து டிசபிள்டாக இருக்கா? ஒரு திருவேங்கடத்தை பாதுகாக்க முடியாமல் 10 போலீஸார் வேனில் வைத்து எப்படி அவன் இவனை சுடுவதற்கு முயற்சி செய்தான்? இந்த மாதிரி கேள்விகள் வந்து ரொம்ப மாக்கா இருக்குல்ல.
உண்மையாக இப்போ மும்பையில் வந்து இந்த மாதிரி சூப்பர் காப் அப்படிங்கிறப்ப, அதாவது 50 encounter பண்ண ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிற இருக்காங்க. அவங்க மேலே பின்னாடி விசாரிக்க பண்ணும்போது சரி நிறையா இந்த மாதிரி என்கவுண்டர்ஸ்லாம் வந்துட்டு அவங்க வந்து காசு வாங்கிட்டு பண்ணியிருக்காங்க, அரசியல் ரீதியாக பண்ணி. இந்த இதெல்லாம் விசாரணை போது வெளியே தெரிய வந்துச்சு. அப்போ இதுக்கு பின்னாடி அரசியல் காரணங்கள் இருக்கின்றதா? அப்படி இந்த மாதிரி நாம் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்ற
இல்லை, அதே காரணத்தை நான் கேட்கிறேன். திருவேங்கடத்தை திமுக அரசினுடைய போலீஸ் அவசர கதியில சுட்டு கொண்டது அரசியல் பின்னணி இருக்கிறதா? ஒரு சந்தேகம் வருமல்ல, அவனை சுடுவதற்கு என்ன காரணம்
இல்லை, கண்டிப்பாக. அதாவது ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி வந்து ஃபேராக இருக்கணும் அப்படின்னா வந்துன்னா அவங்க வெளிப்படைத்தன்மையோடு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களோட செய்யக்கூடிய அப்ரோச் அப்படிங்கிறதுமே வந்து பொதுமக்களோட பார்வைக்கு வந்துட்டு ஓகே இது வந்து ப்ராப்பராக போகுது அப்படிங்கிற அந்த நம்பகத்தன்மையை நிரூபிக்க வேண்டிய கடமை அப்படிங்கிறது எப்பவுமே அரசிடம் அந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் தான் இருக்குது.
இருக்கு?
ஸோ அப்போ இந்த மாதிரி சந்தேகங்கள், இந்த மாதிரி தீரிகள் வருவதற்கான அடிப்படையான காரணம் என்ன, ஏன் இது நிகழ்த்தப்படுது, எப்படி நிகழ்த்தப்படுது, அந்த பின்னணியில் இருக்கக்கூடிய நிறைய அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்கும் போது வருது.
நிறுத்தம்.
அப்போ இதெல்லாம் பியாண்ட் இந்த சந்தேகத்துக்கு இடமில்லாமல் விசாரிக்கப்பட வேண்டிய தார்மீக பொறுப்பு அப்படிங்கிறது காவல்துறைக்கும், அதை கண்காணிக்க வேண்டியது நீதித்துறைக்கும், இவையெல்லாம் மேலாண்மை செய்வதற்கான ஆட்சியாளருக்கும் இருக்குது. அப்போ வந்து ஒரு கூட்டு பொறுப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதை நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இது இந்த separation of powers எல்லாருக்கும் இருக்குது.
So it's a binding responsibility should have a kindly, அதாவது கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஸ்டேட்டினுடைய கம்ப்ளீட் ரெஸ்பான்சிபிலிட்டி
அது போலீஸும் இருக்கிறது, போலீஸ் துறை அமைச்சகமும் இருக்கிறது, அரசாங்க பியூரோக்ராட்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கிறது.
எல்லாத்துக்குமே இருக்குது. நிச்சயமாக நீதிமன்றத்தை உட்பட எல்லாத்துக்குமே இருக்குது.
அப்படி இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு.
ஒரு கிளாரிஃபிகேஷன் சொல்கிறேன். இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த 16 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களா, அது வந்து என்னென்னா சில நேரத்தில் encounter செய்ய அனுமதிக்கலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு மிஸ் சொன்ன மாதிரி ஒரு கன்வே ஆயிருக்கு, மிஸ் கன்வே ஆயிருக்கு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி சரி
அப்படி இல்லை. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, எனி கைண்ட் ஆஃப் encounter நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அந்த 16 பாயிண்ட்ஸ்.
சரி.
ஸோ அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். encounter அப்படின்னு ஒன்று நிகழுது அப்படின்னா வெதர் அது ஒரு ஃபேக் என்கவுண்டரா, அது ஒரு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்கா அப்படின்னு விசாரித்து சொல்ல இறுதி தீர்ப்பு வழங்க வேண்டியது நீதிமன்றம் தான். நீதிமன்றத்திற்கு முன்பாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு சம்மந்தப்பட்ட அந்த போலீஸ்காரங்க மேலே வந்துட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவங்க விசாரிக்கப்பட்டு அந்த நீதி ட்ரையலில் அண்ட் டிஃபென்ஸ் தான் இதை செஞ்சோம் அப்படின்னு நிரூபிக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு அடிப்படையில் தான் முடிவு பண்ணணும். அப்படியே நடைமுறை நடைபெறுவதில்லை, அதை உறுதி செய்ய வேண்டும். ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, ஸ்டெர்லைட்டில் இருந்துச்சு. ஸ்டெர்லைட் அந்த இன்சிடென்ட் பாருங்கள், 14 பேர் ஓப்பனாக சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த அவங்க மேலே எஃப்ஐஆர் போடலை. ஒரு கமிஷன் போட்டாங்க. அந்த கமிஷன் வந்துட்டு தெள்ள தெளிவாக இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குது அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட் பண்ண Jagadeesan commission, Aruna justice Aruna Jagadeesan கமிட்டியோட report இருக்குது.
Aruna Jagadish.
அது அந்த நிறைவேற்றன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க மேலே ஆக்ஷன் இல்லை, டிசிப்ளின் ஆக்ஷன்ஸ் கூட எடுக்கல, அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்வியஸாக கண்ணெதிராக இவ்வளோ சாட்சியங்களோடு நடக்கப்பட்ட ஒரு பட்டவர்த்தமான ஒரு படுகொலை, அந்த படுகொலைக்கு கூட நம்மளால் இன்னும் வந்து நீதி வாங்கி தர முடியல. ஸோ இந்த மாதிரி இருக்கின்ற போது இப்போ எல்லாத்தையும் நாம் வந்து தனித்தனியாக பார்க்க வேண்டியது. ஃபேக் என்கவுண்டர்ஸ் அப்படிங்கிறது ஒரு தனி கேட்டகரி, கஸ்டோடியல் டார்ச்சர்ஸ் அப்படிங்கிறது தனி கேட்டகரி, தலித் அட்ராசிட்டிஸ் அப்படிங்கிறது தனி கேட்டகரி. தலித் அட்ராசிட்டிஸ் அது மாதிரி இருக்குன்னா நம்ம போலீஸ் ஃபோர்ஸே கம்யூனலாக இருக்குது. பேசிக்கான பிரச்சனை அது. 80ல் மோகன் ஜஸ்டிஸ் மோகன் கமிட்டியினுடைய ரிப்போர்ட் அதுதான்.
Correct correct correct. போலீஸ் ஃபோர்ஸே சாதிமயமாக்கப்பட்டிருக்கிறது,
போலீஸ் ஜாதிமயமாக்குது, அது மத ரீதியாகவும் இருக்குது. இப்போ ரெண்டு பிரச்சனையுமா இருக்குது.
மதமயமாக்கப்பட்டிருக்கிறது.
அவங்க மத ரீதியாகவும் இருக்காங்க, அப்படி தான் இருக்காங்க, மெஜாரிட்டியினுடைய இருக்காங்க. ஸோ போலீஸை வந்துட்டு இப்படி கம்யூனலிசமாக இருக்கிறது, அதை எப்படி நாம் இது பண்ண போகிறோம்? அந்த இண்டிபெண்ட்டாக அந்த பாடி இருக்கிறது உறுதி செய்வது, இது வந்து நம்ம மாநிலத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. எல்லா இடத்துலையும் இன்றைக்கி போலீஸ் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது அந்த நியூட்ராலிட்டி இல்லை, இராணுவத்துக்கு அந்த நியூட்ராலிட்டி இல்லை, அதான் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. அப்போ அந்த இண்டிபெண்டன்ஸோட செக்குலர் தன்மையோடு நம்மளோட அமைப்புகளை பாதுகாக்கிறது ஒரு அடிப்படையான பிரச்சனை. இரண்டாவது, இப்போ ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக இருக்குது, அதுக்கான நம்ம இம்மீடியட்டாக ஒரு encounter பண்ணி அதை ஆஃப் பண்ணணும்னு நினைக்கக்கூடியது இருக்கலாம். அந்த இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற அந்த மனநிலைங்கிறது இங்கே வந்து மக்களுக்குள்ள கருத்துக்களை பரப்பப்படுகின்றது.
உடனே உடனடியாக
ஊடகத்தின் மூலமாகவும் அதன் வேறு வேறு சமூகத்தின் மூலமாக சினிமா மூலமாக போர்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்போ என்னென்னா ஒரு மணி நேரம் வேறு வழியில் இப்படி தான் போட்டு தள்ளணும் அப்படி. அப்படி அல்ல. அரசு ரூல் ஆஃப் லான்னு வரும்போது எவ்வளவு மோசமான ஒரு நபராக இருந்தாலும் அவன் விசாரிக்கப்பட்டு அது மூலம் தண்டிக்கப்படணும். இந்த என்கவுண்டர்ஸை நம்ம எந்த வகையிலும் ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. இந்த இப்படி இருக்கலாம் அப்படின்னு ஜஸ்டிஃபை இல்லை. ஏன்னா அந்த உரிமை அப்போ என்னன்னா, நீங்கள் என்னன்னா எல்லா இடத்துக்கும் பண்ணுறீங்களான்னு பார்த்தீங்கன்னா, மிக மோசமான ஒரு குற்றவாளி அப்படிங்கிற போது அவர் எந்த நிலையில் இருக்காரோ அவனை encounter பண்ணுறீங்க. அதை விட கொடுமை செய்தவர்கள் வேற ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தான நபராக இருக்கும்போது அவர்கள் encounter செய்யப்படுவதில்லை. அப்போ அங்கேயும் பாரபட்சம் இருக்குது. அப்போ அதனால தான் ஒரு முறைப்படியான விசாரணையின் அடிப்படையில் தான் நிறுத்தப்படணும். ஸோ எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் அப்படிங்கிறது நிச்சயமாக நாம் அனுமதிக்க முடியாது.
அனுமதிக்க முடியாது
அது நிச்சயமாக ஒரு நாகரிகமான சமூகத்தில் நாம் அனுமதிக்க முடியாது.
சமூகத்தில்.
அப்போ அதை நாம் உறுதி செய்வதற்கு, அது டெமோக்ராட்டிக் ரைட்ஸை பண்ணுறதுக்கு இன்னைக்கு என்னன்னா கூட்டம் நடத்துவதற்கு கூட நமக்கு உரிமை கிடைக்கிறது இல்லை. நம்ம அந்த இருந்து அந்த இடத்துக்கு போயிட்டோம். அப்போ அந்த அளவுக்கு போலீசிங் ஸ்டேட்டாக அது மாறிட்டு இருக்கும்போது டெமோக்ராட்டிக் ஸ்டேட்டாக ஆகிடும்.
போலீசிங்
இன்னைக்கு வந்து இங்கே கேரளா போனீங்கன்னா செக்ரட்டரியேட்டுக்கு முன்னாடி அங்கே டெய்லி ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கும். அந்த உரிமை வழங்கப்படுகிறது. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் உரிமை இருந்துச்சு. பிரதமர் வரும்போது கருப்பு கோட்டுக்கு ஆடக்கூடிய உரிமை நமக்கு இங்கே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இல்லை. அப்போ இன்னைக்கு வந்து கூட்டம் நடத்தணும், நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அப்படின்னா ஒரு இடத்துல செலக்ட் பண்ணி வைக்கிறாங்க, அங்கே மட்டும் தான் போகணும். அப்போ சாதாரணமாக உங்களோட டெமோக்ராட்டிக் ரைட்டை எக்ஸசைஸ் பண்ணுற இடத்துல இருந்து போலீஸ்க்கான பவர்ஸ் இருக்கு இல்லைங்களா? போலீஸ் ஆக்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, தொடர்ச்சியான தடை போடுறாங்க. கூட்டம் நடத்துவதற்கு தடை அப்படிங்கிறதா இருக்குது, பேசுவதற்கான தடை அப்படிங்கிறது. அப்போ இந்த டெமோக்ராட்டிக் ரைட்ஸை எப்படி எக்ஸசைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து தான் மக்களை ப்ரொடெக்ட் பண்ணதுக்கான உங்களுக்கு என்ன பவர்ஸ் கொடுக்கலாம் இல்லை அப்படிங்கிறது முடிவு செய்ய வேண்டியது இருக்குது.
மிகச்சிறப்பான கருத்து ஒரு 2 நிமிஷத்தில்.